Hello viewers, welcome to VB VLOGS. நான் உங்கள் VK. So சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா சிறப்பான சூடான சம்பவங்கள் நிறைய நடந்துச்சு இந்த பிக் பாஸ் வீட்டில். ஸோ என்னென்ன சம்பவங்கள்ன்றதை நான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டே சொல்கிறேன். ஸோ நேற்று ஷோ ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னா ஃபைட் ஒன்று நடந்துச்சு. அதை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சேதனே ஒரு விஷயத்தை காட்டுறாரு. ஏன் காட்டினாரு, எதுக்கு காட்டினாரு, அது தெரிஞ்சு போச்சு. கண்டென்ட் இல்லை, அந்த வீக்குக்கான கண்டென்ட் எதுவுமே இல்லைன்றனால ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு காட்டி நேரத்தை ஒப்பேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஷோ முடிஞ்சதுக்கப்புறம், சாட்டர்டே எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை நம்ம பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீனும் அரோராவுக்கும் நடந்த ஒரு ஃபைட்டு. அவன் திரும்ப நேற்று ஷோ எபிசோட்லேயே பேசிட்டார், துஷார் போனதுக்கு நீங்கள் காரணம் இல்லை, இனிமேல் அதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் திரும்ப கமரு என்ன பண்ணுறாரு, நைட்டு அந்த நடந்த வாக்குவாதத்தில் அரோரா கிட்ட துஷார் போனதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள், பார்வதிக்கும் எனக்கு இந்த பொசசிவ்னஸை நீ தான் க்ரியேட் பண்ணி விட்ட, செஞ்சு விட்ட அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அவர் வைக்கிறாங்க. அவன் ஏன் இந்த விஷயத்தை காட்டினாங்க, ஏன் இந்த விஷயத்தை நம்மகிட்ட என்ன சொல்ல வராங்க, ஒன்றுமே புரியல. அந்த சீன் கட் பண்ணதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்ததுக்கப்புறம் சொல்கிறாரு, அது ஏதோ அவங்களுக்குள்ள இருக்க பர்சனல் விஷயம், இதை போய் நம்ம கேட்கவும் முடியாது, கேட்க வேணான்னு. அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் அதை போட்டு காட்டினீங்க எனக்கு தெரியவே இல்லை. டைம் இல்லை, கண்டென்ட் இல்லை அப்படின்றதுக்காக கண்ட கர்மத்தை எதையா எடுத்து போட்டு அடிக்கிறதா? ஒன்று கேட்கணும், என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி பேசணும், கேட்கணும். எதுவுமே கேட்காம நான் இல்லை, ஒரு சண்டை நடந்துக்கிட்டு இருக்குன்னா அது ஃபேமிலி விஷயம், பர்சனல் விஷயம், அதை நம்ம கேட்கக்கூடாதுன்னு சொன்னால் எந்த வகையில் நம்ம ஏற்றுக்க முடியும்? அது ஒரு சண்டைன்னு ஒன்று காட்டிக்கிறாங்க, வேறு வழி இல்லாமல். ஸோ அதே மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எபிசோடு ஆரம்பிச்சிச்சு. எபிசோடு ஆரம்பிச்சுன்னே பார்த்தீங்கன்னா நம்ம கார்டோட வந்துட்டார். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கேட்டுட்டு இருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் ticket to finale போகிறதுக்கு எனக்கு கிடைக்கலாம் பரவாயில்ல, இவங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி யாரை நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சொன்னார். சில பேர் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா சொன்னாங்க, சில பேர் பார்வதி சொன்னாங்க, அண்ட் சில பேர் திவ்யாவை சொன்னாங்க. ஏன்னா அவங்களோட ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், பார்வதிலாம் வச்சு கமருதினா பார்வதியை டேரெக்டாக அடித்தான். எந்த வேலையும் செய்கிறது கிடையாது, ஒரு வேலை சொன்னாலும் செய்ய கிடையாது, ரூல்ஸை மதிக்கிறது கிடையாது, எனக்கு கிடைக்கலாம் பரவாயில்ல, பார்வதிக்கு கிடைக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி டைரக்ட் டார்கெட் அடிச்சாப்புல கமருதீன். அது நல்லாவே இருந்துச்சு. டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ஆச்சு பிரேக்கப் ஆயிடுச்சு, அது நல்லாவே தெரியுதுன்னு தான் நினைக்கிறேன். பட் அது கண்டினியூ ஆகுமா என்னன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம் இந்த வாரம். ஸோ அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நடந்துச்சு. எவிக்ஷன் கார்டு தூக்கிட்டு வந்தார். அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக சாண்ட்ரா கனி ரெண்டு பேர் இருந்தாங்க. நம்ம ப்ரொமோலே பார்த்துருப்போம், யாரை வெளியே அனுப்ப நினைக்கிறீங்க, யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ எல்லாருமே ஒட்டுமொத்தமாக கனி இருக்கணும், சாண்ட்ரா வெளியே போகணும்னு சொல்லியிருந்தாங்க. பார்வதி மட்டும்தான் சாண்ட்ரா இருக்கணும், கனி வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஏன்னு தெரியும், அவன் கனிக்கும் பார்வதிக்கும் முன்னாருந்தே ஒரு கோல்டு வார் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படா கனி வீட்டுக்கு போகணும்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு கேரக்டர் தான் நம்ம பார்வதி. அப்படி கேட்கும்போது அதுக்கப்புறம் சேதன் இந்த கார்டை தூக்கி காட்டினார், இந்த மாதிரி கனி எவிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எவிக்டட் கார்டை தூக்கணும்னு பார்க்கணுமே, பார்வதி முகத்தை சந்தோஷம் தாண்டவம் ஆடுது.
அந்த வீட்டில் இருந்த எல்லாருமே, ஏன் சாண்ட்ரா கூட அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதாங்க. கனி போகிறத நினச்சி ஃபீல் பண்ணி அவ்வளோ அழுதாங்க. ஆனால் பார்வதிக்கு ஒரு துளி ஒரு சொட்டு கூட கவலைன்றதே இல்லாமல் இருந்துச்சு. அது நேற்று நல்லாவே பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் அங்கேருந்து தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கனி எவிக்ட் ஆகி சொன்னதுக்கப்புறம் கனி எந்திரிச்சு வந்து எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க கிளம்புறதுக்கு. அப்போ பார்வதி சாண்ட்ரா கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ பார்வதி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு பாரு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது ஏன்னா எல்லாருமே சாண்ட்ராவை டார்கெட் பண்ணாங்கல்ல. ஸோ அதை திவ்யா கேட்டாங்க போல். திவ்யா கேட்டு அந்த இடத்துல திவ்யா தேவையே இல்லாமல் மூக்க நுழைச்சாங்க. தேவையே இல்லாமல் மூக்க நுழைச்சி, ஏன் பார்வதி அப்படி சொல்றீங்க, ஏன் ட்ரிகர் பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரி ஏற்றி விடுறீங்க அப்படின்ற மாதிரி ஏதோ வாக்குவாதம் ஆரம்பிக்க பார்வதி சொல்கிறாங்க, ஏம்மா நாங்கள் வேறு பேசிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு எனக்கு ஸ்பேஸை கொடு, நான் பேசிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ எதுனாலும் வந்து பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திவ்யா கேட்குற மாதிரியே இல்லைங்க. திரும்ப திரும்ப அவங்ககிட்ட போய் ஒரு வாக்குவாதம், திரும்பக்கிட்ட அவங்க ஒரு சண்டை, அது ட்ரிகர் பண்ணுற மாதிரி கேள்வியாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்வதி டைம் கொடு, ஸ்பேஸ் கொடு, எனக்கு கொஞ்சம் தனியாக இருக்க விடு, நாங்கள் வேறு பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது திவ்யாவால் அதை பொறுத்துக்கவே முடியல. நோண்டிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி தான் திவ்யா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது பிரச்சனை பெருசாக போச்சு. திவ்யாவுக்கும் பார்வதிக்கான வாக்குவாதம் பெருசாக போச்சு. பார்வதி, எப்பா நீ எல்லாம் ஒரு பொம்பளையே இல்லை, உன்ட்டெலாம் பேசவே இல்லை, தயவு செஞ்சு உள்ளே போகல, நான் வெளியே போ அப்படின்ற மாதிரி மாறி மாறி கருத்துக்களை பரிமாறிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம், வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா டேரெக்டாக போய் சுபிக்ஷாட்ட ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க. என்ன விஷயம் அட்ரஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி நான் ரூல்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன், நீங்கள் தான் ரூல்ஸ் இல்லை ஃபாலோ பண்ணாமல் பாத்ரூம் அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல, அந்த ரூமில் ஸ்க்ரீனை போட்டு பேசிகிட்டு இருந்தீங்க, அது ரூல்ஸுக்கு மீறி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சுபிக்ஷா வந்து திவ்யா வந்து எந்த ரூல்ஸ் எதுவும் ஃபாலோ பண்ணுறதில்ல, மதிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சேதனை முன்னாடி ஒரு கமெண்ட்டை வச்சுருப்பாங்க. அந்த கமெண்ட்டுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி நேராக போய் சுபிக்ஷாட்ட ஒரு வார்த்தையை பேசுவாங்க. இந்த மாதிரி இருக்குது சுபிக்ஷா, இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க, நான் ரூல்ஸ் நிறையா ஃபாலோ பண்ணியிருக்கேன், நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணல அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அப்போ விக்ரம் உள்ள என்ட்ரி, அப்போ தான் தலைவன் உள்ள என்ட்ரி ஆகிறான். என்ட்ரி ஆனவும் இந்த விஷயம் நடந்தப்போ நானும் தான் இருந்தேன், நானும் சம்மந்தம் பண்ணிருக்கேன், ஸோ நானும் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி நின்று பேசுகிறாப்புல, கேட்குறாப்புல. ஸோ சுபிக்ஷாட்ட பேசிகிட்டு இருக்கப்போ விக்ரம் ஒரு வார்த்தை சொல்கிறாப்புல. என்ன வார்த்தைன்னா, ரூல்ஸை மதிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறோம், எங்களுக்கு ரூல்ஸ் வந்து மீறணும் பிக் பாஸ் சொன்னார், நாங்கள் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறோம். ஆனால் இந்த வீட்டில் ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி ரூல்ஸை சுத்தமாக ஃபாலோவே பண்ணாமல் சேதனே உங்களுக்காகவே வச்சு ஒரு கிளாஸே நடத்தினார், எபிசோடில் ஒரு கிளாஸே நடத்தினார், ரூல்ஸை மதிக்கிறலன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ரூல்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, நாங்கள் மட்டும்தான் ஃபாலோ பண்ணாமல் இருக்கோன்ற மாதிரி சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். திவ்யாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்க மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ வச்சாலோ அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதே கிடையாது. அவங்க ஒரு மாற்று கருத்து வைக்கிறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கிற மனப்பான்மை கிடையாது. அவங்க அப்பா வந்தப்பயே பார்த்தோம், அவங்க அப்பா உட்காந்து தெளிவாக புரிகிற மாதிரி திவ்யாவுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பையும் திவ்யா சரின்னு கேட்கறது கிடையாது.
அமித் எவிக்ட் ஆகி போகிறப்பையும் சேதனை பக்கத்தில் நிற்கிறப்பையும் திவ்யா பார்த்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. அப்பையும் அது கேட்கறது கிடையாது. இல்லை அமித் அது அப்படி இல்லை, இது இந்த மாதிரி தான் வரும், அந்த மாதிரி தான் வரும்னு சேதனை காப்பாற்றி கூப்பிட்டு போயிட்டார். ஏமாம்மா இருமா, ஏம்மா வீட்டுக்கு போகிற மனுஷனையும் போட்டு சாவடிக்கிறியே, ஏம்மா இப்படி பண்ணுற, வீட்டுக்கு போகிற நிம்மதியாக போக விடுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ Divya வை பொறுத்த வரைக்கும் அவங்க மேலே ஏதாவது ஒன்று வச்சோம்னா வினோத்தும் Divya வும் ஒன்று தாங்க கிட்டத்தட்ட. அவங்க மேலே வைக்கிற விமர்சனங்களாக இருக்கட்டும், இல்லை அவங்க மேலே வைக்கிற கருத்துக்களாக இருக்கட்டும், மாற்று கருத்து இருக்கட்டும், அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. அதை பிளா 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 பேசிக்கிட்டே போவாங்க, வள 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 வளன்னு பேசுவாங்க. திவ்யா நேற்று அப்படி தான். ஸோ அப்போது விக்ரம் வந்து இந்த விஷயத்தை கேட்குறாப்புல. கேட்டவொடனே சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நீங்கள் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணல, நீங்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் எங்களை சொல்லாதீங்க, நாங்கள் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கிறோம், நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாப்புல. கேட்டதுக்கு உடனே திவ்யா, இப்போ எதுங்க என்கிட்ட ட்ராமா பண்ணுறீங்க, இப்போ எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க, இப்போ ஏன் சண்டைக்கு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஃபஸ்ட்டு நார்மலாக கேட்டுட்டு இருந்தார். திவ்யா விக்ரம் சொல்கிறத காது கொடுத்து கேட்கவே இஷ்டம் இல்லை. இஷ்டம் இல்லாதப்போ தான் விக்ரம் ட்ரிகர் ஆகுறான். எப்படி விக்ரம் பேசிக்கிட்டு இருக்கான், பேசிக்கிட்டு இருக்கப்போ திவ்யா அதை காது கொடுத்து கூட கேட்காதப்போ விக்ரம் ட்ரிகர் ஆகுறான். ட்ரிகர் ஆகி கொஞ்சம் கத்த ஆரம்பிக்கிறான். கத்த ஆரம்பிக்கிறப்போ விக்ரம் என்கிட்ட இந்த ட்ராமாலாம் வேணாம், ட்ராமாலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா விக்ரம் சொல்கிறான், இப்போ எங்கே எப்படிங்க பேசணும், உங்கள் காலில் வந்து பேசவா அப்படின்ற மாதிரி கேட்குறப்போ திவ்யா சொல்கிறாங்க, இந்த ட்ராமாலாம் வேணாம் அப்படின்னு. இப்போ எதுக்கு நீங்கள் இந்தளவுக்கு கோவப்படுறீங்க, உங்கள் ஃபேமிலி வந்துட்டு போனதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலி சொல்லி சொன்னாங்களா, அப்படி உங்கள் ஃபேமிலி வந்துட்டு போனதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலி சொன்னாங்களா இந்த மாதிரி அமைதியாக இருக்காது கத்துங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ராமா போட்டு கத்திட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அப்போது விக்ரம் வந்து சேதனை இருக்கிறப்ப திவ்யா பார்த்து திவ்யாவை பற்றி ஒரு விஷயம் சொன்னாப்புல. ஏதாவது ஃபேமிலி வந்து அவங்க அண்ணன் வந்து சொன்னதுக்கப்புறமும் திவ்யா இன்னும் திருந்தவே இல்லை அப்படின்ற மாதிரி சேதனை கேட்டனால அந்த இடத்துல அந்த விஷயத்த சொன்னாப்புல. இல்லைன்னா இழுக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. சேதனை கேட்டால் அந்த விஷயம் திவ்யாவுக்கு அப்படி ஒரு விஷயம் இருக்குது தோணுது அப்படின்னா சேதனை இருக்கும்போது சொல்லியிருக்கலாம்ல. விக்ரமோட ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் தான் விக்ரம் இந்த மாதிரி கத்த ஆரம்பிக்கிறாரு, வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுறாரு, அவர் ஃபேமிலிகிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள் மாற்றுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அப்போ பண்ணலை. இப்போ வந்து சண்டை நடந்துட்டு இருக்கப்போ உங்கள் ஃபேமிலி வந்து பேசினதுக்கப்புறம் தான் கத்துறீங்களா, உங்கள் ஒய்ஃபு நீங்களும் பேசுனீங்க, அதை ஒட்டு கேட்டிருக்காங்க, அது வேறு விஷயம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேசிகிட்டு இருக்கப்போ இவங்க கேட்டிருக்காங்க. இப்போ விக்ரம் கேட்குறாரு, அப்போ நானும் என் ஒய்ஃபு பேசுகிறத ஒட்டு கேட்டிங்களா அப்படின்னும் போது ஆமாம் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ஃபேமிலி வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னா விட்டுறணும். அது எதுக்கு நம்ம போய் நின்று கேட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அதை எடுத்துகிட்டு சபைக்கும் வரக்கூடாது. ஸோ திவ்யா அந்த மாதிரி சொல்லும்போது விக்ரம் சொல்கிறாரு, இது ரொம்ப கேவலமான வேலைங்க, எதுங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிகிட்டு இருக்கும்போதே திரும்ப திவ்யா வந்து இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃபு நீங்கள் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறப்ப தான் மறுபடியும் நம்மால் டென்ஷன் ஆகிட்டாப்புல. என்னன்னா, என் ஒய்ஃப் ஏன் இதில் உள்ளே கொண்டு வரீங்க, எனக்கு விக்ரம் இந்தளவுக்கு இந்த இடத்துக்கு ரியாக்ட் ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா தேவையே இல்லாத ஒரு விஷயம். விக்ரம் இவ்வளோ ரியாக்ட் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஒய்ஃபை பற்றி தப்பாக பேசலை, எதுவுமே பண்ணலை, நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் பேசி இந்த விஷயம் தான் சொன்னாங்க. பட் இந்தளவுக்கு ட்ரிகர் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இடத்துல நீ பாயிண்ட்டை மட்டும்தான் எடுத்து வைக்கணுமே தவிர இந்தளவுக்கு கோவப்பட்டோ அடிக்கிற மாதிரி போயிட்டாப்புல. எனக்கு அதுதான் அடிக்கிற மாதிரி போகிறாப்புல செய்கிறாப்புல, கண்ணெல்லாம் அப்படி வந்துருச்சு வெளியே.
அது அந்தளவுக்கு தேவையே இல்லாத ஒரு ட்ராமான்னு தான் நான் யோசிப்பேன். ஸோ உங்களுக்கு அந்த ட்ராமா பார்க்குறப்ப எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திவ்யா எல்லாருமே சொல்லி திவ்யா அமைதிப்படுத்துகிறாங்க, விக்ரம் அமைதிப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் விக்ரமே சொல்கிற ஒரு இடத்துல, இங்கே பாருங்கள், திவ்யா தப்பாக பேசினாங்க நான் எந்த இடத்துலையுமே சொல்லவே கிடையாது. என் ஒய்ஃபை பற்றி அவங்க தப்பாக பேசினாங்க அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. அதே மாதிரி என் ஃபேமிலி பற்றியும் பேசினாங்க நான் எந்த இடத்துலையுமே சொல்லவும் கிடையாது. அவங்கள பற்றி எந்த ஒரு தப்பான விஷயம் நான் சொல்லவே கிடையாது. நான் ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறேன், நான் ஒரு விஷயத்தை பேசுகிறேன் அப்படின்னா அதை காது கொடுத்து அவங்க கேட்க மாட்றாங்க. அதை கேட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சு போயிடும். ஆனால் அதை கேட்குறதே கிடையாது. அதுதான் எனக்கு ட்ரிகர் ஆகுது, அதுதான் எனக்கு கோவம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அந்த கருத்தை நீங்கள் கேட்கணும். எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி கருத்தை ஃபுல்லாக நீங்கள் கேளுங்க, கேட்டுட்டு உங்கள் பாயிண்ட்டை எடுத்து வைங்க அப்படின்ற விஷயம் தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் சேதனை முதற்கொண்டு அதான் சொல்கிறாரு. ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க வந்து அட்ரஸ் பண்ணும்போது அது ஏன் நீ கேட்க மாட்டேற? இவங்க சொல்கிறாங்க டிக்னிட்டி, டெக்கோரம் இதெல்லாம் நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுறேன், ரொம்ப மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னு. சுத்தமாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு பிரச்சனை, ஒரு விஷயத்தை கருத்தை எடுத்து வைக்கிறாங்க, இல்லைன்னா இன்னொருத்தவங்க மேலே உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா அதை அந்த பர்சன் கிட்ட சொல்லி முடிச்சா அது முடிஞ்சு. பட் திவ்யா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு விஷயத்தை எடுத்துக்குவாங்க, அந்த விஷயத்தை அது அப்படியே கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் எடுத்து பேசுவாங்க. நமக்கு ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும் பார்க்குறதுக்கே. அது அவங்ககிட்ட மட்டும் சொன்னால் பரவாயில்ல, எல்லாருக்கிட்டையும் போய் உட்காந்து இதே மாதிரி அந்த 1 மணி நேரமாக உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வந்து இதுதான் பாயிண்ட்டு, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில் அடித்த மாதிரி பேசுறது முடியல. இப்போ வரைக்குமே அதுதான் பிரச்சனையாக இருக்குது திவ்யா கிட்ட. அண்ட் vijaytv முழுக்க முழுக்க எனக்கு தெரிஞ்சு திவ்யாவுக்கு டைட்டில் கொடுக்கறதுக்கான முழு முயற்சியில் இருக்காங்கன்றது அப்பட்டமாக தெரியுது. ஸோ திவ்யாவுக்கு எப்படியா டைட்டில் கொடுத்தானுன்ற ஒரு முடிவில் தான் vijaytv இறங்கியிருக்குன்றது தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. நேற்று நடந்த எபிசோடு, நேற்று நடந்த விஷயங்கள்லேயும் பார்ப்போம் அது எந்தளவுக்கு உண்மை, எந்தளவுக்கு சாத்தியமாக இருக்குன்ற நம்ம பார்ப்போம் வெயிட் பண்ணி. அண்ட் காலையில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நாமினேஷன் ப்ராசஸ் வச்சு செய்கிறாப்புல விக்ரம், வச்சு செய்கிறான் திவ்யாவை. எடுத்து வைக்கிற காரணங்கள்லாம் பார்த்தா திவ்யா ஒரு ஃப்ராடு, திவ்யா ஒரு மோசமானது, என்னென்னமோலாம் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு உட்காந்து ஓன்னு அழுகுறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்கு அப்புறம் தான், இந்த வாரத்துலேருந்தே சூடு பிடிக்குது இந்த பிக் பாஸ் வீடு, சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. சுட சுட பிரச்சனைகள் நிறைய நடக்க போகுதுன்றது அப்பட்டமாக தெள்ள தெளிவாக தெரியுது. அண்ட் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கை தயவு செஞ்சு பிக் பாஸ் டீம் ஒன்றே ஒன்று கேட்டுக்கிறேன், ரொம்ப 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 கஷ்டமாக கொடுங்க. இத்தனை நாள் சும்மா உட்காந்து தேய்ச்சிட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் அப்படி தேய்ச்சிட்டு போகிற மாதிரி வைக்காதீங்க. நொந்து நூடுல்ஸ் ஆகிற அளவுக்கு டாஸ்க்கை கொடுங்க. அப்போ தான் அந்த வீடே ஒரு தெரியும் கஷ்டம் என்ன, அந்த ஒரு 50 லட்ச ரூபா கப் அடிக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது அவங்களுக்கு தெரியும். சும்மா எப்பயும் போல் பலூனை ஊதுறது, பந்தை தூக்கி போடுறது, இப்படிலாம் கொடுத்து அசிங்கப்படுத்தாதீங்க, உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிறீங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா திவ்யாவை போட்டு எல்லாருமே பொழக்கிறாங்கன்னு தெரியுது. கமருதீன், விக்ரம், பார்வதி மூணுமே போட்டு பொழக்கிறாங்கன்னு தெரியுது. அண்டு பார்ப்போம் இந்த வாரம் என்னென்ன சம்பவங்கள், யார் யாருக்குள்ளே என்னென்ன கிளாஸ் நடக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சண்டை வருது, டாஸ்க்கெல்லாம் எப்படி வரப்போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் காய்ஸ். பாய்.